இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் அன்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ. இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் அன்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை என்றோ. தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். என்றென்றும் உன்னாசி கொண்டு வரும் நல்வாழ்வை கண்முன்னே கண்டு, இயேசுவே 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 இயேசுவே, நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே, நீ எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே, இயேசுவே இயேசுவே. என் இனிய உறவுகளே, நாம் இன்று 9/1/25 இருக்கின்றோம். நாம் தூய ஆவியானவரின் துணையோடும் அன்னை மரியின் அன்பிலும் நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 68, 7, 8, 9. இன்றைய முதல் வாசகம் யோவான் 4:19, 5:4. கடவுளே முதலில் நம்மிடம் அன்பு செலுத்தியதால் நாமும் அவருக்கு அன்பு செலுத்துகிறோம். நாம் எப்படி நம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் கடவுளை நேசிக்கிறோம் என்று சொல்லி தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர் என்று யோவான் மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். நம் கண்முன்னே உள்ள சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. இயேசுதான் மெசையா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். பெற்றோரிடம் அன்பு செலுத்துவோர் பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்துவர். நாம் இதைத்தான் அன்பை பற்றி மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுள் அன்பு அடங்கியுள்ளது. அவர் கட்டளை நமக்கு சுமையாய் இருப்பதில்லை. ஏனெனில் கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்வதற்கு நம் நம்பிக்கையே. இன்றைய பதிலுரை: ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். அல்லேலூயா. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிட்டு அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் லூகாஸ் 4:14-22. இயேசு கலிலேயாவுக்கு திரும்பிய போது அங்கு பரவசமாக எங்கும் சுற்றும் அவருடைய பேச்சு பரவியது. அவரை பற்றி பெருமையாக பேசினர். அவர் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வருகிறார். வழக்கத்தின்படி தொழுகை கூடத்தில் சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகள், ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவென முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். அதான் நாம் இப்போ கொண்டாடுற இந்த ஜூப்ளி. ஆண்டவர் அறிக்கையிட்ட அந்த ஆண்டு நமக்கு ஒவ்வொரு அந்த ஜூப்ளி என்பது ஆக்சுவலாக 100 ஆண்டுகள் ஒரு முறை தான் அதை கொண்டாட வேண்டும் என்று. ஆனால் 100 ஆண்டுகள் என்பது மிக பெரியது என்பதால் இதை 100 ஆண்டுகள் நாம் கழித்து 25 ஆண்டுகளிலும் இதை 50 25 என்று கொண்டாட நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல் நாம் அந்த கொண்டாட நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சித்து வந்தோம். இதோ நம்மளுக்கு நேற்றைய முன்தினம் நம்மளுடைய பிஷப் அதை தொடங்கி வைத்து நாம் இனி இந்த வருடம் முழுவதும் ஜூப்ளி ஆண்டை நாம் கொண்டாடி வருகிறோம். அன்பு என்பது என்ன? அன்பு பணபலமா, ஜனபலமா, உடல் பலமா, இவ்வுலக அழகு பலமா? எது அன்பு? கடவுள் கிறிஸ்தவர்களை மட்டும் ரட்சித்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அவர் உலகில் உள்ள அந்த இதை கொடுத்தாரா? இல்லை. ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் அனைவரையும் மீட்டார். எல்லா ஜாதி மத இனங்களுக்கும் அவர் கடவுளாக இருந்தார். எல்லாருக்கும் அவர் இரக்கம் காட்டினார். சகோதர சகோதரிகளே, காயன் ஆபேலுடைய அன்பு, ஏசா யாக்கோபு அன்பு, லேயா ராகேல் அன்பு, மார்த்தா மரியா அன்பு, யாக்கோபின் பிள்ளைகள் 12 பேரின் அன்பு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இதற்கான பதில் நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? ஒருவரை ஒருவர் எதை வைத்து அன்பு செய்தார்கள்? ஒவ்வொரு நாம் எதிர்பார்க்கும்போது காயன் ஆபேலிடம் அவன் மேல் கயமை கொண்டான், பொறாமை கொண்டான். அதே போல் ஏசா யாக்கோபு உரிமை போராட்டம். இன்றும் எத்தனையோ சகோதர சகோதரிகள் மத்தியில் நாம் பெரியவர்களை மீறி அவர்கள் இருக்க வேண்டும் என்பதில் அதிக ஆவேசம், அதிக நோக்கம், அதிக எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு, இவை எல்லாவற்றையும் ஏசா யாக்கோபை போல அவன் கூழுக்காக தன் தாயை அந்த காரணமாக இருந்து அவன் தன்னுடைய உரிமை விட்டு கொடுத்தது போல இன்று எத்தனையோ குடும்பங்களில் உரிமைக்காக போராட்டம், சிறியவர்கள் பெரியவர்களை மீறி இருக்க வேண்டும் என்பதில் உரிமை போராட்டம். லேயா ராக்கேல் அன்பு, மார்த்தா மரியா அன்பு. இயேசு பிடித்த அந்த அப்பவும் அந்த மார்த்தா மரியா மேல் குறை சொல்கிறார், ஆண்டவரே அவர் எனக்கு உதவி செய்யலை என்று. அதான் நம்மளுடைய நீதிமொழிகள் 17:17 சொல்கிறது, நண்பன் எப்பொழுதும் அன்பு காட்டுவான், இடுக்கணில் உதவுவதற்கே உடன் பிறந்தவன் இருக்கிறான். இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய வீட்டுங்களில் உடன் பிறந்தவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று. இதோ நாம் இறைவனிடம் ஜெபிப்போம். அன்பு இறைவா, கடவுளுக்கும் மனிதருக்கும் நீங்கள் இந்த உலகில் முழுமையாக வாழ்ந்தீர்களே, உங்களுக்கும் எல்லா விதமான உணர்வுகள் இருந்தது. அதே போல் நாங்கள் சகோதர சகோதரி மேல், உறவின் மேல் அன்பு கொள்ளவும், கடவுளை நேசிக்கவும், கடவுளை நேசிப்பதைப் போல் நாங்கள் நடிக்காமல் கடவுளை நேசிக்கவும், முழுமையாக சகோதர சகோதரிகளை நேசிக்கவும் வரம் தாரும். இந்த வரங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமேன். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.